பீர்க்கங்காய் தோலை வச்சு ஒரு துவையல் எப்படி பண்ணுறது பார்ப்போம் இன்றைக்கி. ஒரு பீர்க்கங்காய் வந்து இது கிரேவி பண்ணுறதுக்காக வெட்டி வச்சுருக்கு. அதோட தோல் இது. அதோட ஒரு ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரெண்டு பூண்டு பல், கொஞ்சமாக புளி, ஒரு மூணு வரமிளகா, தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூனு தனியா எடுத்துக்கோங்க, ஒரு துண்டு தேங்காய், ஒரு கால் கப்பு உளுத்தம்பருப்பு. ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் அந்த தனியா சேர்த்துருங்க. உளுத்தம்பருப்பு அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுலேயே கொஞ்சம் கட்டி பெருங்காயம் ஒரு துண்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் மூணு வரமிளகா அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. உளுத்தம்பருப்பு நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு, இந்த பீர்க்கங்காய் தோல் அதையும் சேர்த்துருங்க. தேங்காவை சின்ன சின்ன துண்டாக வெட்டி அதையும் சேர்த்துருங்க. தேங்காவை நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் வந்து கல் உப்பும் சின்ன துண்டு புளி அதையும் சேர்த்து வதக்கிட்டு ஸ்டவ் அணைச்சிருங்க. இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் நல்லா மைய அரைச்சிக்கலாங்க. இந்த பீர்க்கங்காய் தோலை வச்சு துவையல் வந்து அது ஆறுனப்புறமா மிக்சியில் நல்லா மைய விழுத அரைச்சிக்கோங்க. இது எதுவும் தாளிக்க வேணாம். இதை வந்து கடாயில் போட்டு வதக்கிறதுனால இது தாளிக்க தாளிக்க வேணாம். இது வந்து சாதத்தில் நெய் விட்டு கலந்து சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.